ஹாய் ஹலோ, உங்கள் ஃபேஸ் ரொம்ப டார்க்காகவும் டல்லாகவும் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? இனிமேல் அந்த ஃபீல் உங்களுக்கு வேண்டாங்க. இந்த ஒரு க்ரீம் போதுங்க. மார்னிங் அண்ட் நைட் ரெண்டு வேளையும் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸ் இன்ஸ்டண்ட்டாக க்ளோ ஆகும். அதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இந்த க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற ரெண்டே இன்க்ரீடியண்ட்டை வச்சு சூப்பராக ரெடி பண்ணிடலாம். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல நல்ல விஷயங்களை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணலாம், தப்பு இல்லைங்க. லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரைஸ் அண்ட் பொட்டேட்டோ க்ரீமில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்த்தலாம். டார்க் சர்க்கிளை வந்து கம்மி பண்ணும். ரொம்ப டார்க்காக இருக்க ஃபேஸை கூட நல்லா லைட்டாக சூப்பர் கலராக மாற்றிடும். இம்ப்ரூவ் ட்ரை அண்ட் டெட் ஸ்கின்னை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும். உங்களுக்கு வந்து ரொம்ப சாகிங்காக இருக்க ஃபேஸு, உங்களுக்கு வந்து ஏஜ் ஆனாலுமே உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா இளமையாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த க்ரீம் ஒன்று போதுங்க, உங்கள் ஃபேஸை நல்லா பிரைட்டாகி கொடுக்கும். இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஒரு 3 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா நான் அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து நீங்கள் எந்த அரிசினாலும் எடுத்துக்கலாம். பச்சரிசி அப்படின்னா ரொம்ப நல்லது. இதை வந்து நல்லா ஒரு 2-3 வாட்டி கழுவிட்டு ஊற வச்சுருங்க. நீங்கள் எந்த வீட்டில் செய்கிற பச்சரிசி, புழுங்கலரிசி எதுனாலும் ஓகே தான். அதை வந்து 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. ஊற வைக்கணும்னா ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கலாம். இல்லை உங்களுக்கு டைம் இல்லைன்னா நைட்டு சோக் பண்ணிவிட்டு கூட காலையில் இந்த க்ரீமை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா அந்த அரிசியை எடுத்து பார்க்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரிசியை எடுத்து பார்க்கும் போது உங்களுக்கு நல்லா மசிஞ்சு வருங்க. அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஊற வைக்கணும். அப்போ தான் நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஒயிட் கலரில் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த தண்ணியுமே நம்ம ஊற வச்ச தண்ணியுமே வேஸ்ட் ஆக்க தேவையில்லைங்க. இந்த ஃபேஸில் அப்ளை பண்ணி இந்த தண்ணியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பிரைட்டாகி கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அரிசி வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஊற வச்ச தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஸ்ப்ரே மாதிரி பாட்டிலில் ஊற்றி தினமுமே வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிகிட்ருக்கலாம். நல்லா பிரைட்டாக இருக்கும். இப்போ ரைஸ் வந்து நல்லா வந்து மசிஞ்சு வந்திருக்கு. இது கூட வந்து ஒரு பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். பொட்டேட்டோ வந்து எதுக்கு ஸ்க்ரப்பிங் ஏஜென்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பொட்டேட்டோவில் நல்லா ஸ்க்ரப் பண்ணுற தன்மை இருக்குது. நல்ல ஒரு ஸ்டார்ச் இருக்குது பொட்டேட்டோவில். அதனால் இந்த பொட்டேட்டோ வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா ஒரு துணியிலையோ இல்லை வந்து வடிகட்டிலேயோ நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா கீழே இருக்கிறது வந்து நல்லா மில்க் மாதிரி வந்து உங்களுக்கு கீழே வரும்.
அடியில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான கலரில் ஒயிட் கலரில் க்ரீமியாக கிடைக்கும். மேலே வந்து உங்களுக்கு வடிகட்டியில் இருக்கிற அந்த அரிசி, உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து சக்கை எல்லாம் மேலே கிடைக்கும். இந்த சக்கையுமே நம்ம வீணாக்க தேவையில்லைங்க. ஸ்க்ரப் மாதிரி எங்கெங்கே உங்களுக்கு டார்க் சர்க்கிள்ஸ் இருக்கோ, கருவளையங்கள் இருக்கோ, இல்லை இந்த வாய்க்கிட்டெல்லாம் வந்து கருவளையம் மாதிரி ஒரு மாதிரி டார்க்காக இருக்கும், கண்ணுக்கு டார்க்னஸ் இருக்கிறவங்க, அது மாதிரி இருக்கிறவங்க இதை இந்த ஸ்க்ரப்பு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடியில் தங்கின இந்த மில்கி மாதிரி இருக்கிறத டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம பாயில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு அடுப்பில் பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாகட்டுங்க. அப்புறமா ஒரு சில்வர் கிண்ணத்தில் இந்த தண்ணி இருக்கு இல்லையா, அரிசி வடித்த தண்ணி, இதை சேர்த்து நீங்கள் நல்லா வந்து கலரி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு நல்லா கெட்டியமாக ஆரம்பிக்குங்க. நல்லா கலரிக்கிட்டே இருக்கணும், நல்லா திக்க ஆரம்பிக்கும். இல்லை அடி பிடிக்காமல் நம்ம கலரிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு டபுள் பாயிலிங் மெத்தட் ஏன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நாள் பட நல்லாவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாது. டைரெக்டாக வைக்கிறதுக்கும் இது மாதிரி டபுள் பாயிலிங் வைக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. இந்த க்ரீமி மாதிரி வந்திருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா கைவிட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. வாங்குகிற க்ரீமும் இதுவும் வந்து சேம் ஸ்ட்ரக்சரில் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த க்ரீம்லேயாவது நீங்கள் வந்து கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ் அந்த மாதிரிலாம் கலப்பாங்க. இது ஹோம்மேடாக நம்ம வீட்லேயே ரெடி பண்ணுறதுன்றதால நீங்கள் இந்த க்ரீமை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்படியும் நீங்கள் 10லேருந்து 15 நாள் வரைக்குமே இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களே பார்ப்பீங்க. ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இதில் ஒரு நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ கொடுக்கும். இதில் அடிஷ்னலாக வேணும்னா நீங்கள் ரோஸ் வாட்டர், இப்போ நான் என்ன சேர்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் இ. விட்டமின் இ எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸில் இருக்க மூக்கு பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ், ஸ்போர்ட்ஸ்லாம் நிறைய இருக்கும். அது எல்லாமே வந்து நமக்கு க்ளீனாக வந்து நீட்டாக பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரைஸ் சேர்க்கறதால ரொம்ப வர வர ஃபேஸ் அப்ளை பண்ணி காஞ்ச பிறகு வர வரன்னு இல்லாமல் இந்த விட்டமின் இ கலக்கும் போது உங்களுக்கு நல்லா மாய்ஸ்சராக இருக்கும். அதுக்காக தான் இந்த விட்டமின் இ வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம். உங்களுக்கு வேணால் நீங்கள் ரொம்ப கட்டியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ரோஸ் வாட்டர் வந்து அடிஷ்னலாக சேர்த்துக்கலாம். இல்லை உங்ககிட்ட வந்து ஆலிவேரா ஜெல் இருக்குது அப்படின்னா ஆலிவேரா ஜெல்லையுமே சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து நம்ம வீட்லேயே கிடைக்கிற பொருள் தாங்க. இதை வச்சு நம்ம அழகாக சூப்பராக ஒரு க்ளோ கொடுக்கக்கூடிய, இன்ஸ்டன்ட் க்ளோ கொடுக்கக்கூடிய ஒரு க்ரீம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது ரொம்ப ரொம்ப வைரலான க்ரீம், கொரியன் ரைஸ் வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க.
கொரியன் ஃபேஸில் இருக்கு இல்லையா, அவங்க ஃபேஸ் மாதிரியே வந்து நல்லா க்ளோவாக இருக்கும். நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம கடைக்கு பியூட்டி பார்லருக்கு போயிட்டு ஃபேஷியல் பண்ணோம், டேன் ரிமூவ் பண்ணுறதுக்கு நிறைய பண்ணுறோம், பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பியூட்டி பார்லரில் வந்து செலவு பண்ணுறோம். அதெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம வீட்டிலையே வந்து இந்த ஒரு பொருளை ரெண்டு பொருளை வச்சு சூப்பரான க்ரீம் ரெடி பண்ணிடலாம். நிறைய பேருக்கு வந்து சின்ன வயசுலேயே சுருக்கங்கள் முகத்தில் சுருக்கங்கள்லாம் வரும். இந்த க்ரீமை வந்து அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சுருக்கங்கள் எல்லாமே சீக்கிரமாகவே வந்து அழகாக மாறிடும். இந்த க்ரீமை நீங்கள் செஞ்சு நீங்கள் வீட்டில் ஒரு நாள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பியூட்டி பார்லர் சைடே வந்து போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு க்ளோ கொடுக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து எப்போ இந்த க்ரீம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நைட்டு அப்ளை பண்ணலாம். ஆனால் வந்து அப்படியே காலையில் வரைக்குமே நைட்டு போட்டுட்டு காலையில் வரைக்குமே நம்ம அதை அப்படியே விட முடியாது. ரைஸ் சேர்த்துருக்காதில் உங்களுக்கு நைட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு அப்படியே தூங்காமல் நீங்கள் வந்து சீக்கிரமாக ஒரு 2 மணி நேரத்தில் கழுவிடுறது தான் நல்லது. காலையிலையும் குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஈவினிங்கும் வந்து குளிப்பீங்க அப்படின்னா ஈவினிங்கும் வந்து நீங்கள் போட்டுட்டு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான இன்ஸ்டன்ட் க்ளோ கொடுக்கக்கூடிய இந்த கொரியன் க்ரீம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா Sai sripriya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நிறைய நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுறதுல தப்பே இல்லைங்க. ஹைப்புன்னு பாயிண்ட்ஸ் இருக்குது, ஹைப்பையும் கொடுங்க. நெக்ஸ்ட்டு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.